தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மாவட்டம் தோறும் தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்து நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி காஞ்சி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்து காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டு உணவருந்த வந்து சமபந்தியில் அமர்ந்திருந்த பொதுமக்களுக்கு தன் கையால் உணவு பரிமாறி மக்களோடு மக்களாக அமர்ந்து கொண்டு உணவருந்தினார். விருந்தில் கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம், வாழைப்பழம் என அறுசுவையுடன் கூடிய உணவு வழங்கப்பட்டது. பெயரளவிற்கு வந்து அனைவருக்கும் மத்தியில் உணவருந்திவிட்டு செல்லும் பிரமுகர்கள் மத்தியில் மாவட்ட ஆட்சியர் என்பதனையும் பாராமல் சமபந்தியில் உணவருந்த வந்து அமர்ந்திருந்த மக்களுக்கு கலைச்செல்வி உணவு பரிமாறிய சம்பவம் பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி விருந்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர்கள், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், காஞ்சிபுரம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் உள்ளிட்ட பலர் இணைந்து உணவருந்தினர்.